பஞ்சாபில் கபடி போட்டியில் பங்கேற்ற வீராங்கனைகள் தாக்கப்பட்ட நிலையில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலினின் நடவடிக்கை காரணமாக மாணவிகள் அனைவரும் பாதுகாப்பாக உள்ளதாக அன்னை தெரசா பல்கலைக்கழக உடற்கல்வி பேராசிரியரும் பஞ்சாப் சென்றிருக்கும் விளையாட்டுக் குழுவின் பொறுப்பாளருமான கலையரசி தெரிவித்திருக்கிறார். இது குறித்த கூடுதல் தகவல்களை நாம் அவரிடம் கேட்கலாம். மேடம், அங்க என்ன நடந்தது இது குறித்து சொல்லுங்க மேம்.
டோர்னமெண்ட் ஆரம்பிச்சதுங்க sir. Quarter finals, first quarter finals நமக்கு லோக்கல்ல எஸ்எம்என் அப்படிங்கிற ஒரு தார்பாங்கா யூனிவர்சிட்டி கூட நம்மளுக்கு டோர்னமெண்ட் நடந்தது. நல்லா போயிட்டு இருந்தப்போ நம்ம பொண்ணு அஃபென்ஸ் ரைடு போயிருக்கும் போது பேக் கிக் பண்ணாங்க சார். பேக் கிக் பண்ணும்போது ஆப்போனண்ட்ல இருந்த பொண்ணு அவளை அடிச்சுட்டா. அடிச்சதுக்கு அப்புறம் நம்ம பொண்ணு திருப்பி அவளை அடிக்கும்போது அவங்க டீம் மெம்பர்ஸ் எல்லாரும் சேர்ந்து வந்து நம்ம பொண்ணை பயங்கரமா தாக்க ஆரம்பிச்சுட்டாங்க. அதை பார்த்துட்டு நானு என்னுடைய கோச், நம்ம யூனிவர்சிட்டியுடைய கோச் பாண்டியராஜன், அப்புறம் டீம் மெம்பர்ஸ் எல்லாரும் போகும்போது அவங்க அவங்களுடைய சப்போர்ட்டர்ஸ் எல்லாரும் வந்து ஒரு அந்த இடத்துல ஒரு பெரிய பிரச்சனையே வந்துருச்சுங்க சார். எல்லாரும் ஒரு அடித்தடி மாதிரி ஆயிடுச்சு. இதுல என்னன்னா நம்ம கோச் வந்து அவங்க சட்டையை பிடிச்சி நாலு பேர் சேர்ந்து சட்டையை பிடிச்சி இழுத்துட்டு போய் ரூம்ல வச்சு அடிச்சு அந்த மாதிரி பண்ணி லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன் எடுத்துட்டு போயிட்டாங்க சார். அப்புறம் நான் எங்க எங்களுடைய யூனிவர்சிட்டியோட விசிக்கு அப்புறம் ஃபர்தரா நான் ஹெல்ப் கேட்ட உடனே அவங்க உடனே தமிழ்நாடு கவர்மெண்ட்ல இருந்து கிட்டத்தட்ட ஒரு பத்து ஐஏஎஸ் ஆஃபீஸர்ஸ் எனக்கு கால் பண்ணியிருப்பாங்க சார். கால் பண்ணி உடனடியாக என்ன ஹெல்ப் வேணும், லோக்கல்ல இருக்கிற கலெக்டர், டிஎஸ்பில இருந்து எல்லாரும் ஸ்பாட்டுக்கு வந்துட்டாங்க. ஸ்பாட்டுக்கு வந்து என்ன ஹெல்ப் வேணும்னு ஸ்டூடெண்ட்ஸ் ரொம்ப சேஃப்டியா வச்சு எல்லாரும் அவர் டெபுட்டி சிஎம்ஏ எனக்கு கால் பண்ணி பேசினாருங்க சார். ப்ளஸ் ஒன் லேக் அமௌண்ட்டும் உடனே கிரெடிட் பண்ணி நீங்கள் உடனே அங்கே லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து எங்களுக்கு பஸ் வெஹிக்கிள் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருந்தாங்க. இப்போ அந்த வெஹிக்கிள்ல நாங்கள் டோர்னமெண்ட் நடக்கிற இடத்துல இருந்து யூனிவர்சிட்டி வந்திருக்கோங்க சார். பிள்ளைங்க அவங்களுடைய டாமிட்டரி போய் லக்கேஜ் எடுத்துட்டு வர போயிருக்காங்க. வந்த உடனே நாங்கள் இங்கிருந்து டெல்லி மூவ் ஆயிருவோம் சார். டெல்லிக்கு சேஃப்டியாக ரீச் ஆயிருவோம் சார். டெல்லியில தமிழ்நாடு ஹவுஸ்ல எங்களுக்கு ப்ராப்பர் அகாமடேஷன் சேஃப்டியாக கொடுக்கறதுக்கு தமிழ்நாடு கவர்மெண்ட்ல இருந்து சைட்ல இருந்து எல்லா ஹெல்ப்பும் பண்ணியிருக்காங்க sir. Thank you so much
Kalaiyarasi ma'am, இப்போ மாணவிகள் நீங்க எல்லாருமே சேஃபா இருக்கிறீங்களா?
சார். சேஃபாக இருக்கோங்க சார், சேஃபாக இருக்கோங்க சார்.
நீங்க எப்போ மேம் தமிழ்நாடு திரும்புவீங்க?
சார் தமிழ்நாடு நாளைக்கே அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க சார். இப்போதைக்கு சேஃப்டியாக நாங்கள் டெல்லி மூவ் பண்ணுறோங்க சார். டெல்லியிலேருந்து கவர்மெண்ட் அரேஞ்ச் பண்ணியிருக்காங்க சார்.
குறிப்பா தமிழ்நாடு அரசாங்கம் சார்பில் உங்களுக்கு என்னென்ன ஏற்பாடுகள், என்னென்ன உதவிகள் எல்லாம் செஞ்சாங்க மேடம்?
சார் எல்லா உதவிகளுமே உடனுக்குடனே கிடைக்கிற மாதிரி, இப்போ மாணவர்களுடைய பாதுகாப்புக்கு எந்த குறையும் இல்லாத மாதிரி எல்லாரையும் சேஃப்டியாக கூட்டிகிட்டு வர்றதுக்குரிய எல்லா ஏற்பாடுகளையும் உடனுக்குடனே பண்ணாங்க சார். அதனால இப்போ நாங்கள் சேஃப்டியாக கிளம்பிட்டோங்க சார்.
மேம், குறிப்பா ஆ, ஆ, மாணவிகளை அவ்வளோ தூரம் நம்ம விளையாட்டுல சாதிக்கணும் அப்படிங்கிறதாக மற்ற மாநிலங்களுக்கு போகும்போது இன்னும் உங்களுக்கு என்னென்ன கோரிக்கைகளா நீங்க முன்வைக்கிறீங்க மேடம்?
சார், இந்த மாதிரி ஆல் இந்தியா லெவல் டோர்னமெண்ட் நடக்கும்போது சவுத் இந்தியன்ஸ் வர்ற டீம்ஸ் எல்லாத்தையுமே இந்த மாதிரி தான் பண்றாங்க. நார்த்ல நடக்கும்போது அவங்க ஒன் சைடா அஃபிஷியேட்டிங் பண்ணி இந்த மாதிரி தான் நடக்குது. இது எல்லா இடத்துலையுமே நடந்துட்டு இருக்குங்க சார்.
ஓகேங்க மேடம், மாணவிகளோட பத்திரமா நீங்க தமிழ்நாட்டுக்கு வரணும் அப்படின்னு நாங்களும் கேட்டுக்கொள்கிறோம்.
நன்றி, நன்றிங்க சார்.